இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து சாதா ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நம்ம நான் வெட்டுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடில் வெட்டினீங்கன்னா டக்குன்னு ஒரு பத்து ப்ளவுஸ் கூட போட்டு வெட்டிடலாம். ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கரெக்டாக மேலே மேலே போட்டு உங்களுக்கு வெட்டுறதுக்கு கரெக்டாக சேஃப் வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து பத்து ப்ளவுஸ் கூட போட்டு வெட்டலாம். இப்போ அதை எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அளவு எடுத்துக்கிடுவோம். அதை போட்டு அப்படியே மற்ற ப்ளவுஸ் எல்லாம் வந்து வெட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோங்க. அதை வந்து அளவு மாறாமல் கரெக்டாக அளவு எடுத்துருங்க அந்த ஒரு ப்ளவுஸை. இப்போ முதல்ல வந்து இடுப்பு எடுத்துடலாம். நான் எப்பவும் ஸ்லீவ் வெட்டுவேன். உங்களுக்கு வந்து நான் இது வந்து ஸ்லீவ்லேருந்து கரெக்டாக நம்ம பின்பாகம் ஆம்கோல்லேருந்து எப்படி கையை அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து பெரிய கை ஜாயின் போடுற மாதிரி வரும். அது பின்பாகம் எடுத்துகிட்டு நம்ம பின்பாகத்துலேருந்து எப்படி கையை அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதல்ல இப்போ வந்து முதுகு பகுதி வெட்டிடுவோம். இப்போ ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடை மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம பக்கத்தில் வந்து வெட்டுற பக்கத்தில் வந்து மடிப்பு இருக்கிற சைடை வந்து இது பண்ணி போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸோட மொத்த அளவு எடுத்துக்கலாம், இறக்கம். இப்போ நம்ம இது வந்து சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தையலுக்கும் இடுப்பு மடிக்கிறதுக்கும் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிற மார்க் பண்ணிக்கிறோங்க முதல்ல. இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு வந்து வச்சுக்கிறோங்க. ஒரு அரை இன்ச்சு நீங்கள் வந்து உள்ளே வந்து மடித்தாலும் இதுக்கு வந்து ப்ளவுஸும் உங்கள் நல்ல பெரிய ப்ளவுஸு, அதனால் உங்களுக்கு வந்து இடுப்பு பகுதி வந்து மடிக்கிறது வந்து நல்லா பட்டையாக வேணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு போடுறதுக்கு. அதனால ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அதில் வந்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம இடுப்பு மடிப்புக்கு, இது வந்து நம்ம தையலுக்கு வந்து சேர்த்தே இல்லை. அதனால் நம்ம ப்ளவுஸோட மொத்த அளவு மாத்திரம் இப்போ வந்து பார்த்துக்குவோம். இப்போ மொத்த அளவு வந்து பதினாறு இன்ச்சு. ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. அவங்களோட ஃபுல் இறக்கமே வந்து பதினாறரை இன்ச்சு இருக்குது. அப்போ ஒரு அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா அது கரெக்டாக தையலோடு சேர்த்து பதினாறரை வந்துடும். இப்போ கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு. இவங்கெல்லாம் கழுத்து இறக்கம் வந்து கம்மியாக தான், அகலம் கம்மியாக போடுறவங்க, அதனால அந்த ரெண்டரை இன்ச்சு அதை எடுத்துக்கிறோங்க.
ஷோல்டர் வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுருங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வேணும். நீங்கள் ப்ளவுஸை வந்து பார்த்துக்கிறங்க. பெரிய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து அகலம் வந்து ஜாஸ்தி வச்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இப்போ இருபத்தி அஞ்சு இருக்குது. இருபத்தஞ்சில் பாதி வந்து பன்னெண்டரை. தையலுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு அளவு பார்க்குறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இப்போ வந்து இப்போ இருபத்தஞ்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இருபத்தஞ்சு வந்து கரெக்டாக அப்படியே மடிச்சுக்கிறோங்க. உங்களுக்கு டக்குன்னு அளவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இருபத்தஞ்சில் வந்து பாதி வந்து பன்னெண்டரை வந்திருக்கு. அது அப்படியே அதை மடிச்சு ம டேப்பை மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு வந்து அளவு எடுத்துக்கிட்டுருங்க அந்த அளவுக்கு. இப்போ தையலுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம பிரிச்சு விட்ற மாதிரி வேணும் கண்டிப்பாக. இப்போ மேலேருந்து நீங்கள் கரெக்டாக அந்த அளவுல வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. ஆம்கோல் எங்கே ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து அளவு பார்த்துக்கிறங்க. இப்போ மேலேருந்து அந்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ ஏழரை இன்ச்சு இருக்குது. அது அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸு. இப்போ அது அதுக்கு நேராக கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்தது வந்து ஷோல்டருக்குள்ளது தையல் வந்து அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ கழுத்து வந்து அளவு பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டு அளவு கரெக்டாக மாறிடாமல் இப்போ நம்ம தையலுக்கு கீழே விட்டுருக்கிறதுலேருந்து அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு அதை அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நீங்கள் இந்த ஷோல்டர் தையலோட எவ்வளோ இறக்கம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வந்து பத்தரை இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து பத்து வச்சோம்னா போதும். தையலோட கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு எப்போவுமே மேலே தான் வைக்கணும். ஏன்னா நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும் அது. இப்போ அது அதுக்கு நேராக வந்து நீங்கள் அதை வந்து பாக்ஸ் போட்டுக்கிறோங்க. இப்போ போட்டுக்கிட்டு நம்ம பத்து இன்ச்சு எடுத்துருக்கிறதுக்கு அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க ரவுண்டு கழுத்துக்கு.
உங்களுக்கு ரொம்ப இறக்கம் இது ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏழு இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ஆறரையும் வைக்கலாம், ஏழும் வைக்கலாம். இது வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப பெரிய ப்ளவுஸு, அந்த இறக்கத்தை பார்த்துக்கிறோங்க. அளவு ப்ளவுஸ் இருக்கிறவங்க ரொம்ப கீழே இறங்கி வர்ற மாதிரி இருக்குது ஆம்கோல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து பன்னெண்டரை இன்ச்சு அளவு. இப்போ அளவு வந்து கரெக்டாக பன்னெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதில் அந்த பன்னெண்டரை இன்ச்சுக்கு நேராக வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டாக நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு ஆம்கோல் வரைஞ்சதை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழே இருக்கிற கோடு இல்லை, அதனால உங்களுக்கு வந்து அது அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க அதை. இப்போ பின்பாகத்தோட அளவு இவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இடுப்பளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம மடக்கியிருக்க மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த அதுலேயும் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து பின்பாகத்தோட அளவு அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கையை எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து முதுகு பகுதி வெட்டினதை வந்து அப்படியே திருப்பிக்கிறலாம். இப்போ நம்ம எப்பவும் மடிக்கிற மாதிரி இதை வந்து கையை வந்து மடித்து போட்டுக்கிறோங்க. ரெண்டு கிளாத்தாக இருக்கிறத நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் ஃபுல்லாக அந்த சுருக்கத்தை ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. இப்போ இது வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து பிசுறு தெரியாமல் உள்ளே மடிக்கிறதுக்கு. இது எம்மிங்குள்ளது. இப்போ நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து இந்த இதை வந்து சேர்க்கக்கூடாது என்றைக்கும். இதை வந்து அளவு தனியாக எடுத்துருங்க. இது வந்து நம்ம எம்மிங் போடுறதுக்கானது. இப்போ கை எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னு தையலோட சேர்த்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக ரெண்டு அளவையும் ஒரு அளவாக வச்சுக்கிறோங்க. இப்போ இவங்க வந்து கை வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க அரை இன்ச்சு. அதை எப்படி சேர்க்குறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளது, அவங்க கேட்ட இறக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எப்பவும் உள்ள அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இது வந்து தையலோட சேர்த்து. இப்போ இது வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு இது கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நீங்கள் வந்து தைச்சதுலேருந்து தையலிருந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க அளவு. இப்போ ப்ளவுஸோட ஃபஸ்ட்டு தையலே நமக்கு வந்து இங்கே வருது. அப்போ ஆம்கோலுக்கு வந்து க கடைசியில் தான் வந்து நான் உங்களுக்கு பிரிச்சே காமிக்கிறேன். நல்லா சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஜாயின் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அரை இன்ச்சு நம்ம த சேர்த்து இறக்கம் வெட்டியிருக்கோமே, நம்ம அதுலேருந்து நீங்கள் இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து இப்போ நமக்கு வந்து ஆம்கோல் வந்து வெளியில் வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஜாயின் போட்டு தான் ஆகணும். இப்போ வந்து நமக்கு வந்து மெயின் பீஸ்க்கே வந்து மெயின் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் பிடிக்கிறதுக்கே நமக்கு வந்து துணி இல்லை. இப்போ இதுக்கு வந்து நான் ஆம்கோல் வந்து வெட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து ஜாயின் காமிக்கிறேன், அதை எதை போடுறது அப்படின்னு. இப்போ நம்ம இறக்கம் பார்த்துருக்கிறதுலேருந்து ஆம்கோல் இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நாலு இன்ச்சு இருக்குது தையலுக்கு. அப்போ மொத்தம் வந்து மூன்றரை இன்ச்சு வரும். இப்போ நீங்கள் அதுக்கு நேரம் அப்படியே ஒரு கோ கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த ஆம்கோலுக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் கண்டிப்பாக போடணும். நீங்கள் தையலோடு வந்து கிராஸாக வந்து இதில் ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இது அப்படியே லைட்டாக உங்களுக்கு இந்த பக்கம் கை வரல அப்படின்னு சொன்னால் இது அப்படியே நீங்கள் மார்க் பண்ணுறது தான்.
இது வந்து உள்ளர வந்து லைட்டாக வந்து ஒரு ரெண்டு இன்ச்சிலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கு. இப்போ கையோட அளவு இவ்வளோதான். இப்போ இதை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து நம்ம இறக்கம் வச்சுருக்குது, அதனால நீங்கள் அதை வந்து சேர்க்கவே கூடாது. இப்போ உங்களுக்கு வந்து நான் ஆம்கோல் அளவு எப்படி காமிக்கிறேன், இப்போ நமக்கு எவ்வளோ ஜாயிண்ட் வரும் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக போட்டு பார்த்துக்கிறோங்க எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறது. நம்ம என்ன கரெக்டாக நம்ம தைக்கும்போது இழுத்து தான் தைப்போம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி தான் போட்டாகணும். இப்போ எப்படியும் வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தேவைப்படும். நான் அந்த ஜாயிண்ட் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நமக்கு வந்து ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இப்போ கை வெட்டின பக்கம் அப்படியே கிராஸாக திருப்பி போட்டுக்கிறோங்க. இந்த பக்கத்தில் வந்து நம்ம பின்பாகம் வெட்டினோம், இந்த பக்கம் ஸ்லீவ் வெட்டியிருக்கோம், அது அப்படியே கிராஸாக போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அளவு மாறாமல் அந்தந்த பக்கம் கரெக்டாக அளவு போட்டுக்கிறோங்க. இது அப்படியே நம்ம மடிப்புக்குள்ளதை வந்து உள்ளார வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ நீங்கள் ரஃப்பாக ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறீங்க அதை வந்து. இப்போ அவங்க ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு தான் வரும். இப்போ இதுக்கு நேரம் அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு நாச் போடுற அளவுக்கு அதை இது பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து பின்பாகத்தை வந்து எடுத்துடலாம். இப்போ இது எப்படின்னா இங்கேருந்து நீங்கள் வரைஞ்சி கொண்டு வரும்போது லைட்டாக ரொம்ப இல்லை, ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளார அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து குடஞ்சி கட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சுக்கலாம், எல்லாத்துலேயும் ஸ்கேல் வச்சு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறீங்க. அதில் வந்து இப்போ இதில் வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ நீங்கள் அந்த தையல்லேருந்து கரெக்டாக வந்து பதினாலரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து ஃப்ரண்ட் வந்து இறக்கம் ஜாஸ்தியாக வரும். எப்போ நம்ம பதிமூன்றரை பதினாலு தான் வைப்போம். இது பதினாலரை வைங்க. பதினாலரை வச்சுட்டு அதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை விட இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம கட்டிங்க்கு போட்டிருக்க பீஸை வந்து இழுக்கக்கூடாது. இந்த பீஸை மாத்திரம் ஷோல்டர்லேருந்து தையலோட கணக்கு பண்ணி கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம எடுத்தது கரெக்டாக வந்திருந்தால் அந்த அளவுக்கு வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கத்தில் வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்த ரெண்டையிலேருந்து கரெக்டாக ஒரு நாலு இன்ச்சு. இப்போ இதில் வந்து கிராஸாக கரெக்டாக இப்போ இது வந்து நம்ம பாயிண்ட் பிடிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து கீழே இறக்கிக்கிறோங்க. நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை பார்த்துக்கிறோங்க. பதிமூன்றரை இருக்கா அப்படின்னு இழுத்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். முன்னாடி வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இதில் வந்து துணி கம்மியாக இருக்குது, ப்ளவுஸ் பெருசாக இருக்கிறதுனால நான் தைக்கும்போது வந்து ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருவேன். இப்போ அவ்வளோதான் இதில் வேலை. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பகுதியை வந்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கம்மியாக இருக்கிறத அதை பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம உள் வாங்கி வரைஞ்சிருக்கிறதுக்கு நேராக அதை கரெக்டாக உள்ளே கட் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ இதை கரெக்டாக அப்படியே வளைச்சதை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து நம்ம வந்து இது முன்பாகம் வெட்டினதில் ஒரு பகுதி கரை வந்திருக்கும். இப்போ கைக்கு வந்து அதை போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. இதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க.
இப்போ இது வந்து நாலு பீஸ் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ இதை அப்படியே தச்சிருங்க அதில் வச்சு. இப்போ நமக்கு எந்த அளவு பத்தாமல் இருந்ததோ அந்த அளவு வந்து நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் இதில் வந்து வந்துடும். இப்போ இங்கே தையல் இருக்குது, இந்த பக்கத்தில் நமக்கு தேவையில்லை. இப்போ தையலுக்கு வந்து நமக்கு ஆம்கோல் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு ஒன்றரை ரெண்டு இன்ச்சு அகலம் வந்து தேவைப்பட்டது. இப்போ இதை ஜாயின் போட்டு நீங்கள் ஆம்கோல் இதில் அடிக்கிறதுக்கு ரெண்டு தையல் போடுறது கரெக்டாக வரும். எப்போவுமே இந்த பீஸ் வந்து தூக்கி போட்டுறாதீங்க இந்த மாதிரி பெரிய ப்ளவுஸ் கட் பண்ணும்போது. இப்போ இதை வந்து கரெக்டாக நீங்கள் அளவு பார்த்து இந்த பீஸை மாத்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது வந்து கரை பகுதி, இது அப்படியே ஜாயின் போட்டு நம்ம தைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து முன்பா பின்பாகத்தை அதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு. இது வந்து கரெக்டாக அந்த இதில் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஆம்கோல் எங்கே இருக்குது அந்த அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஜாயின் போட்டோம்னா நம்ம தைக்கிறதுக்கு அது கரெக்டாக வரும். அந்த அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து தையலுக்குள்ளது எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம கரைச்சி விட்டுறலாம். இதை மாத்திரம் பார்த்துட்டு இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. பெரிய ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி ஜாயின் போட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம மற்ற துணியில் போட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ சொன்ன மாதிரியே பிரித்து போட்டுக்கிறோங்க. கை மாத்திரம் மொத்தமாக போட்டு கட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து கிளாத் வந்து இந்த டிப்டாப் கிளாத் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கும். அளவு மாத்திரம் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. நீங்கள் இதில் இப்போ மார்க் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறதுக்காண்டி மாத்திரம்தான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து எங்களுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக தைக்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு தையலுக்கு அப்படிங்கிறது வந்து சென்ட்ரு வந்து நாச் மாத்திரம் போட்டுருங்க. உங்களுக்கு கத்திரி வந்து நல்லா பெரிய கத்திரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் வந்து போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு மாத்திரம் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா கட்டிங்கில் வந்து மா அதான் ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து அளவு மாத்திரம் கரெக்டாக எடுத்துருங்க.
இப்போ வந்து ஜென்ஸு கட் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் மொத்தமாக போட்டு அதை அப்படியே கட் பண்ணிடுவாங்க. அது இந்த மாதிரி துணி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். லைனிங்னா கூட நமக்கு வந்து ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் மொத்தமாக போட்டு நம்ம அளவு கரெக்டாக வெட்டிட்டு ஒரு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் வந்து மொத்தமாக போட்டுட்டு நீங்கள் தாராளமாக கட் பண்ணலாம். ஆனால் முதல்ல வந்து என்னென்னா நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து அளவு வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மாத்திரம்தான் நீங்கள் மற்ற ப்ளவுஸ் வந்து மொத்தமாக போட்டு கட் பண்ண முடியும். இல்லை ஒரு ப்ளவுஸில் வந்து ஏதாவது கொஞ்சம் தப்பு இருக்க மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் எல்லாமே ரிட்டன் வந்துடும். அதனால் அந்த மாதிரி மாத்திரம் தப்பு பண்ணிடாமல் அதை கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் அளவு கரெக்டாக வெட்டிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் உங்களுக்கு வெட்டுறதுக்கு அளவு மாறாமல் வெட்டுறதுக்கு உங்களுக்கு சிசர் நல்ல பதமாக இருந்து வெட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஒரு அஞ்சு ப்ளவுஸ் வந்து மேலே போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக வெட்டிட்டு அதை போட்டு டக்கு டக்குன்னு ப்ளவுஸ் வந்து வெட்டிடலாம். கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வந்துடக்கூடாது. இந்த அளவு மாத்திரம் கொஞ்சம் மாற்றம் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஆம்கோல் ஜாயின் மாத்திரம். இப்போ நான் இந்த மாதிரி போடும்போது இந்த பக்கம் வர்றது தான் நமக்கு வந்து கைக்குள்ளே ஜாயிண்ட்டு. கொஞ்சம் முன்பாகம்லாம் கரெக்டாக வச்சுக்கிறோங்க கட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு தள்ளி நழுவுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஒரு ஊசி குத்திக்கலாம். ஊசி குத்திட்டு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வந்து பார்த்துக்கிறோங்க அந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு. லைட்டாக அப்படியே சிசரை வச்சு அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிசுறும் இல்லாமல் கரெக்டாக வரும். இந்த வந்து கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ணுற டைமில் வந்து கத்திரியை உள்ளே வச்சு நீங்கள் அந்த வந்து கையை வச்சு அமுக்குனீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு மூணு ப்ளவுஸ் எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து வெட்டுறதுனால லேட் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு மார்க் பண்ணிட்டோம்னா ஒரு ப்ளவுஸை கரெக்டாக வெட்டிட்டு நீங்கள் போட்டு தாராளமாக டக்குன்னு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கரை தான் இதில் சொன்னது. இப்போ ரெண்டு இதுக்கும் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த கரையை வந்து க ஆம்கோல் வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. கைக்கு துணியில் வந்து மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக அதை அதில் எடுத்து வச்சிடணும். இப்போ பட்டி வந்து இதில் வந்து துணி பத்தாமல் வரும். இப்போ ப்ளவுஸோட லென்த்தை பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ பட்டி லென்த் வருது அப்படின்னு. இது தைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இதை நான் காமிக்க முடியும். ஆனால் அளவு மாத்திரம் நான் காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணுறதுன்னு. எப்போவுமே ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வர்றது வந்து வி பக்கம் தான் வரும், வளையம் வைக்கிற பக்கம். அதை கணக்கு பண்ணி தான் நீங்கள் வந்து பட்டி வெட்டிக்கணும். இப்போ உங்களுக்கு அளவு வந்து இது கரெக்டாக வரும். இப்போ இந்த ரெண்டு பட்டியும் வந்து இப்போ ஒரு உள்ள துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து திரு த தச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் பட்டிக்கு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அகலம் கம்மியாக இருந்ததுன்னா இதை ஜாயின் போட்டுக்கலாம் ரெண்டு பட்டிக்கும். மீதி இருக்கிறது வந்து நமக்கு வந்து கொக்கி பட்டி வி பட்டிக்கு உள்ளது. இப்போ நம்ம கழுத்து வெட்டி இருக்கோம், அதை அப்படியே திருப்பி போட்டுக்குருவோம். இந்த இருக்கு பாருங்கள் அந்த ரெண்டு கிளாத்தும். இப்போ நம்ம கழுத்து அளவுக்கு வெட்டின அளவுக்கு ப்ளவுஸோட அளவை பார்த்துக்கிறோங்க. முன்னாடி கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு வந்து எந்த அளவு வருது அப்படின்னு. இப்போ இதை விட இந்த அளவை விட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெட்டிக்கிறோங்க. இப்போ மீதி இருக்கிறது வந்து நமக்கு வந்து கழுத்து வந்து இதில் கிராஸ் பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு நாலு பீஸ் வந்துடும், வளையத்துக்கும் வீக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு இவ்வளோதான், எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் உள்ளது வந்து நம்ம அப்போ தைக்கும்போது கரெக்டாக கிராஸ் பீஸ் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வச்சு இது தாராளமாக வரும். இந்த இந்த லைட் இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி போட்டிங்கன்னா நேர் பீஸு, ரவுண்டு ரவுண்டு கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸு. இதை வந்து இழுத்துட்டு இந்த அளவுக்கு வந்து இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, முக்கால் இன்ச்சு தேவையானா ஒரு இன்ச்சியாக அந்த அளவுக்கு நீங்கள் இதை பார்த்துட்டு அதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வந்து போதும். இருக்கிறது வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு, ஏன்னா இது வந்து ரெண்டு ரெண்டு கிளாத்து அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தாராளமாக கழுத்து பீஸ் கரெக்டாக வரும். துணியை மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அது அதில் இப்போ எவ்வளோ சீக்கிரம் வந்து சாதா ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இப்போ ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கிட்டு இதே நான் சொன்ன மெத்தடில் கட் பண்ணுங்கள். நீங்கள் லைனிங்கும் இதே மாதிரி கட் பண்ணலாம். லைனிங்க்கு வந்து இந்த அளவு வந்து பார்த்துக்கிட்டு அதே மாதிரி கட் பண்ணுங்கள். இது உள்ளே வச்சு தே மடித்து தைக்கிற வேலை இருக்காது. மெயின் பீஸில் வந்து நம்ம சேர்த்து தைப்போம். அந்த அந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம கைக்கு ஜாயிண்ட் எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கீங்க இந்த வீடியோவில். அதே மாதிரி நீங்களும் அந்த ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிறோங்க. அந்த துணியை மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக அந்த துணி இருந்ததுன்னா உங்களுக்கு கைக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா போடுறதுக்கு இந்த மாதிரி கை வெட்டினீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அந்தந்த பீஸ் அது இதில் மாறிடாமல் அது இதில் எடுத்து வச்சுக்கிறோங்க. நீங்கள் தாராளமாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பத்து ப்ளவுஸ் தாராளமாக அதை கட் பண்ணிடலாம். ஒரு மணி நேரம் கூட ஆகாது. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக கட் பண்ணிட்டு அதே அளவுக்கு போட்டு டக்கு டக்குன்னு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.